இது என்ன கோவில் தெரியுதா பாருங்க உங்களுக்கு யாருக்குன்னா. எனக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் பேங்க்ல இருந்தீங்களாண்ணா? ஓகே ஓகே அண்ணா. வெள்ளகடி கோவில் தெரு, காஞ்சிபுரம். இப்பயும் அங்கே தான் இருக்கீங்களாண்ணா? காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் தான் நானும். காஞ்சிபுரம் பக்கத்து ஊர். சொல்லுங்க உடனே காஞ்சிபுரம் கண்டிப்பாக வந்தால் நானும் பார்க்குறேன். காஞ்சிபுரம் வருவேன், வாரத்தில் ரெண்டு வாட்டி காஞ்சிபுரம் வருவேன். காஞ்சிபுரத்தில் நான் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் பக்கத்தில் கிராமம். எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும்னா நாங்கள் காஞ்சிபுரம் தான் வருவோம். ஏன்னா இப்போ வேலைக்கு வரதே காஞ்சிபுரம் தான் வந்து பஸ் ஏறுவேன் வெள்ளகேட்டில். சென்னையில் ஓகேண்ணா. இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்களாண்ணா? ஓகே ஓகே அண்ணா. உங்களை வேலை நன்றாக போக வாழ்த்துக்கள். வேறு யாராவது லைனில் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எண்பது பேருக்கு இருக்கீங்க. அப்படியே நம்ம சே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து பதிமூணு கிலோமீட்டர், பதிமூணு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். மதியூர், மதியூர் பக்கத்தில் கீழ்வேன்பாக்குன்னு ஒரு கிராமம் அண்ணா எங்கள் ஊர். ஆனால் எங்கள் ஊர் பேர் மேக்ஸிமம் இது இங்கே லைவில் தெரியாததுனால பொதுவாக காஞ்சிபுரம்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா காஞ்சிபுரம் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். லைனில் இருக்கிறவங்க காலை வணக்கம். அப்படியே கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாதான் நான் பேச முடியும். ஏதாச்சும் எனக்கு என்ன கேளுங்க.
பஸ் கொஞ்சம் ரொம்ப வேகமாக போகுது. டிரைவர் சூப்பர், நல்லா பக்காவாக ஓட்டுவார். எனக்கு ரொம்ப பிடிச்சது கார்த்தி அண்ணா டிரைவரு பேர். பக்காவாக பயங்கரமாக ஓட்டுவார் வண்டியெல்லாம். வண்டி ஓட்டுறது கொஞ்ச நேரம் பார்க்கலாமா இருக்கும். ஒரு வண்டி கூட முன்ன வர மாட்டார், அந்த அளவுக்கு போவார், ஓட்டுவார் வண்டியை சூப்பராக. எல்லாருக்கும் டிரைவர் பிடிக்குமா சொல்லுங்க. யார் எங்கே போனாலும் டிரைவருடைய வண்டியில் போகணும். டிரைவருடைய உதவி உதவி இல்லாமல் எங்கேயும் போக முடியாது யாருமே. ஏன்னா டிரைவர் யாரும் மதிக்க மாட்டேறாங்க. நான் டிரைவரை மதிப்பேன். ஏன்னா நானும் ஒரு டிரைவர் தான். லைனில் இருக்கிறவங்க காலை வணக்கம். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இப்படி அந்த வண்டி ஓட்டாத. கன்னியாகுமரி காஞ்சிபுரம் ரூம் எக்ஸ்பிரஸ். இது ரூம் எக்ஸ்பிரஸ் ரோசினி.